வங்கலேதோ அயாலோ வாங்கி பாரோ நல்லா இருந்தா சும்மா தாரே நாயாலோ. ஆடங்கௌதாரி மைனா வங்கலேதோ அயாலோ வாங்கி பாரோ நல்லா இருந்தா சும்மா தாரே நாயாலோ.
காடக்கௌதாரி மைனா வாங்கலையா ஹாயாலோ வாங்கலையா ஹாயாலோ
ஈஸ்கலேதோ அயாலோ நீயாலேதோ அயாலோ.
ஹாயாலோ. காடக்கௌதாரி மைனா வாங்கலையா ஹாயாலோ நீ வாங்கலையா ஹாயாலோ. கதிர்ந்தா வாங்கி தர வாங்கலையா ஹாயாலோ நீ வாங்கலையா ஹாயாலோ.
இந்த ஊசை போடு ஊசை வங்கலேதோ அயாலோ வாங்கி பாரோ நல்லா இருந்தா சும்மா தாரே நாயாலோ. ஆட்டு மோசல் காணா கோழி வங்கலேதோ அயாலோ வாங்கி பாரோ நல்லா இருந்தா சும்மா தாரே நாயாலோ.
பாதிமணி பவளம் மணி வாங்கலையா ஹாயாலோ நீ வாங்கலையா ஹாயாலோ.
மணி பல மணி வங்கலேதோ அயாலோ வாங்கி பாரோ நல்லா இருந்தா சும்மா தாரே நாயாலோ.
ஓசிமணி பாசிமணி வாங்கலையோ ஹாயாலோ நீ வாங்கலையோ ஹாயாலோ. வாங்கி பாரு நல்லா இருந்தா வாங்கலையோ ஹாயாலோ நீ வாங்கலையோ ஹாயாலோ.
சரியான வேட்டை. 10 மசால் கொம்பல் மசால் கபிக்கிட்டு வந்து குபுக்கிட்டு போறது உனக்கரமா சரியான சமாக்கு. ஆஹா கீதா போடுறியா?
ஏ குப்பா, நானே வராண்டா பல்பு வச்சிருப்படா பல்பு.
என்னது பொலிப்பா?
டே பல்புடா இது bulb bulb light light
Current light.
current light.
கொஞ்ச நேரத்துல கட்டு போட்டு என் பைப்புல மண்ணை போட்டுட்டு ஓ 10 மாசம் கொம்பல் மாசம் தொத்திக்கிட்டு வந்து கபுக்கிட்டு வந்து கும்பிடு போற நேரத்தை கட்டு போட்டு உன்னை தூக்க போய் மாரியாத்தா கூதில பத்துலா முக்கா.
என்னடா? ஏ ஆ ஆ
என் பைப்புல மண்ணு போட்டுட்டு என் பைப்புல.
என்னப்பா பண்ணுவேன்? நானே வரேன், லைட்டு உடச்சிருப்பான். ஏன்டா லைட்டு உடைக்கிறேன்னு கேட்க வந்தேன். என்ன மாரியாத்தா குயினை வச்சு மறைக்கணுன்றானே. டே குப்பா, என்ன ஆனவனா இருக்கு உனக்கு? என்ன ஆனவன்டா டேய்?
அரே சாமி,
என்னடா டேய்?
இதுக்கு அடி அண்ணா கூட அதுக்கு அடி அண்ணா உங்க ரெண்டு பெரியார்
டேய், இது ரெண்டும் பெரியாத்தாளா ஓணும், இது ரெண்டு சித்தாத்தாளா ஓணும். ஒத்தா ஓரங்கத்தியாரோ தொங்கி நிற்கிறாளுங்க பாரு.
ஓ கும்பல் குடும்பம், கூட்டு குடும்பம். ஓ சாமி, மகராசா ஊர்ல என்ன நடக்குது சாமி?
ஆமா, டேய் திருவிழா நடக்குதா? திருவிழா, முருகர் திருவிழா.
முருகர் திருவிழா.
ஆ, முருகருக்கு திருக்கல்யாணம்.
ஆரே தெருத்தின மேல முறுக்கு விக்கிறானே,
ஆ, முறுக்கு வைக்கிறான், அதசம் வைக்கிறான்டா.
தெருத்தின மேல.
ஆ, தெருத்தினு மேல இல்ல, தெருத்தினு மேல. டே திருத்தணி மேலே.
அரே அரே முருகிரி, இந்த ஊரு காராமணியா சாமி?
ஆமா, முருகபெருமான். ஆ, காராமணி இல்லப்பா, பச்சை பயிறு வெய் துண்டு புடு. அடப்பா, இந்த ஊரு கிராமணிடா.
இப்பதான் தெரியுது மகராசா, நீ போலார் கவுண்டர் தானே?
ஆ அடா பாவி, எங்க அப்பா அம்மா அழகா பேரு வச்சுக்கிறாங்க, புள்ளியார் கவுண்டரு, புலார் கவுண்டரு. டேய், புள்ளியார் கவுண்டரு.
பிள்ளையார் கவுண்டர் நல்லா விரிக்கிறியா சாமி?
ஆ, நல்லா விரிக்கிறேன்.
உங்க பொண்டாட்டி நல்லா விரிக்குதா?
ஆ, என் பொண்டாட்டி நல்லா விரிக்கிறா. ஐயோ, நான் குடிச்சாது ஏன் வாயத்து.
10 வருஷம் பார்த்து அப்படியே இருக்கிறாமா, சிறுக்கும் இல்லை பெருக்கும் இல்லை.
ஆமா,
அன்னைக்கு பார்த்து அப்படியே இருக்கிறார் பார்.
அப்படியே தான் இருப்பேன்.
நான் பூலூர் பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்த உன்னை நான்.
அட பாவி, போலூர் பஸ் ஸ்டாண்டா. டேய்,
கவனம் இருக்குது.
ஆ,
அரே சாமி, அப்படியே தான் கீரு.
அப்படியே தான் இருப்பேன்.
என்ன செய்யறது சாமி?
ஏய்,
பொண்டாட்டி அடிச்சார் 7.5 பொண்டாட்டி. இந்த குப்பனுக்கு 7.5 பொண்டாட்டி.
ஏழரை பொண்டாட்டியா?
ஆ
ஏ குப்பா, நாங்க ஒரு பொண்டாட்டி கட்டியே படாத அவஸ்தைப்படுறோம்டா. உனக்கு எப்படிடா ஏழரை பொண்டாட்டி?
மாமியார் 6 மாசம் மொய் வாதிக்கிறா. ஓ பள்ளமா இருந்தா பொண்ணு, மோனா இருந்தா புல்லு. நான் டிகிரி பார்த்து கண்டுபிடிச்சிட்டு 6 மாசம் மாமியார் பள்ளமா செய்யற அரை சேர்த்தா 7.5 கணக்கு நம்மளுக்கு.
ஏது இது டிகிரியா?
என்னன்னு தெரியுது உனக்கு?
இது முள்ளு வேலைக்கு போக கூடாது.
கண்ணிக்கு அப்படிதான் தெரியும். மூலிகை கொம்பு, ஜமுனா மாத்தூர் ஜவ்வாது மலர்ந்த மூலிகை கொம்பு.
ஆ,
நம்ம சொன்ன அந்த பூலூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அப்படி அத்திம்பூர் மலை மேல ஏறினா திருப்பத்தூர் போய் சேரலாம். 70 கிலோமீட்டருக்கு மலை காடு, ஜவ்வாது மலை.
ஆமா, ஜவாத மலை.
அங்க மூலிகை கொம்பு தான். இதுல தான் கண்டுபிடிச்ச டிகிரி. தேன் தேன் அப்படியே கொட்டும் எங்களே.
ஆ ஆ,
அப்படியே ஒடிக்கும் போது தேன் அப்படியே அடாடியா கொட்டும்.
டேய், ஏனடா கொட்டும்? அட பாவி, தேனி கடிக்குண்டா டேய்.
அதே கடிக்கும் கடிக்கும்.
ஏய், அப்படி வச்ச அந்த மூலிகை கொம்பாது.
அப்படி இல்லை ஒடிச்சிட்டு வந்து தான் நாங்க பார்ப்போம்.
ஆஹா
இப்ப 6 மாசம் மாமியார் பள்ளமா வச்சு அரை சேர்த்தா 7.5 கணக்கு நம்மளுக்கு.
ஆஹா,
வட்டாரமே சொல்லுமே, காலா போய் யாரா நீ பூலூர் வரைக்கும் கேட்டுப்பார்.
அட பாவி, கலவை ஆரணி போலூர்னு சொல்றா டேய்.
வட்டாரமே தெரியாத ஆளா இருக்க மாட்டேன். கூப்பனா வட்டாரமே தெரியும்.
ஆஹா, வட்டாரமே தெரியும்.
பேர் போனாலும் டே குப்பா.
என்ன செய்யறது என்ன சாமி, நரி மொசல் பாட்டிக்கு ஒரு 10 மொசல் கட்சிது வெள்ளிக்கிழமை யாருமே வாங்கல, வீட்டுல போட்டுட்டு ஒரு 2 மாசத்தை ஆக்கி வச்சா பொண்டாட்டி சாராய் பாக்க உள்ள விட்டுக்கின்னு ஒரு பிள்ளை வாங்கி தொட்டுக்கானு மொசிலுக்கு எடுத்த பாப்பா முட்டி மேல தட்டி புட்டா என்ன.
ஏ ஏ ஆ ஆ
ஏ முட்டு குடைஞ்ச பையன் மொயங்கால் சத்த பையன் உனக்கு என்னங்க வேலை? ஓப்பருக்கு பஞ்சாவ் ஓப்பருக்கு பஞ்சாவ் ஓப்பருக்கு பஞ்சாவ்
ஆ டேய், யாரடா அடிக்க வர? டேய் ஆ
என்ன அடிக்கிறாவு. திருப்பி ரிவால்வ் வச்சு இந்த திருவண்ணாமலை மாவட்ட கலெக்டர் முருகேசு கொடுத்தாரு எனக்கு.
ஆ
நான் செய்யார் பக்கம் மோர்ன பார்த்தா அரும்பத்து காட்டு தான் இருக்கிற குப்பை.
குப்பை. ஆஹா
ஒண்ணு விட்டா மாற அந்த நட்டாட ஒரு புள்ள மடியில கட்டிட்டு ஓடி போட்டான்.
ஆ
அவ்வளவுதான் தேடிக்கிட்டு வர ஊர் மலை ஊர் எங்கேயுமே கிடைக்கல.
ஆஹா
என்ன செய்து நிலைச்சு ஒருத்தி ஒல்லி ஒசந்து போ ஒரு புள்ள மடியில கட்டிட்டு ஓடி போட்டா சாமி.
அப்படியா?
ஈச்சங்கா பல்லழகி எலுமிச்சங்கா மரழகி பார்த்திருந்தா சொல் தெரி வீதியிலே.
ஆ மாரழகி அப்படியா?
இந்த ஊரு காராமணி உனக்கு தெரியாத ஆளே இருக்க மாட்டாங்க.
டேய் காராமணிடா, அந்த ஊரு கிராமணிடா நாட்டாம.
விட்டு தள்ளு, நம்ம பேச்சு நம்ம வாயில புள்ள, உம்மல் பேச்சு நம்ம வாயில நொயிலு.
உங்கள் பேச்சு என் வாயில புரியலையா? அட பாவி, உன் பாத்து எனக்கு புரியல, என் பாத்து உனக்கு புரியுதுன்னு சொல்றான்.
ஒட்டே தள்ளு சாமி.
ஆஹா, எங்கெல்லாம் போய் தேடி இருந்தேன்?
பாண்டிச்சேரி போற வழியில தொண்டிமனம் பஸ் ஸ்டாண்ட் பிரிக்குத பார்.
அட பாவி, பாண்டிச்சேரி பக்கத்துல திண்டிவனம் பஸ் ஸ்டாண்டா.
எனக்கு அவளுக்கு சண்டை அந்த இடம் தான் வந்தது.
ஆஹா,
மேலே பஸ் கீழே ரயில், அங்கதான் தங்கி இருந்தோம்.
அங்கதான் தங்கிருந்தீங்க.
அதோட மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவில் வாசுடனே மணி பூசை பலூன் எல்லாம் வித்திருப்பா.
ஆமா, கிடைக்கல.
அந்த இடத்துல பார்த்தால கிடைக்கல. அந்த சிகப்பு டூர் வண்டிக்கு வரும், கர்நாடகா ஆந்திரா கேரளா பஸ் எல்லாம் வரும்.
வரும்.
நல்ல வியாபாரம் அந்த இடத்துல பார்த்தா கொடி கட்டி பறக்க வியாபாரம் பொண்டாட்டி பார்த்தா கடிக்கல.
ஆமா ஆமா, கிடைக்கல.
அப்படியே பக்கத்திலே போன அரை கிலோமீட்டர் சூத்து பாக்கம் வரைக்கும் பார்.
ஐயோ, எந்த அளவு சோத்து பாக்கண்டா.
சோத்து பாக்கம் அந்த பிரிட்ஜு கீழே வித்திருப்பா மணி ஊசி பல்லாம் பார்த்தா கடிக்கல.
கிடைக்கல.
அப்படியே தள்ளி போனா 5 கிலோமீட்டர் குறுக்கால வருது அந்த ஊர் கெய் கூதி மந்திராந்தகம்.
அட அப்பாவி, டேய், கருங்குழி மதுராந்தகடா, கருங்குழி மதுராந்தகம்.
என்ன சொல்ற? தமிழ்நாட்டிலே ஆழமான ஏரினா அந்த ஊர் ஏரி தான். தர மேலே பஸ், கீழே இறங்கினா சீனி பஸ்ஸா சினிமா கோட்டா.
ஆமா,
எங்க கூட்டமெல்லாம் அங்கதான் ரவுண்ட் ஸ்டேஷன் உட்காந்துருக்கா, பார்த்தா கிடைக்கல.
கிடைக்கல.
அப்படியே வேட்டை பார்த்துக்கிட்டே போன சுன்னிப்பட்டினம்.
டேய், சென்னை பட்டணம்.
அங்க ஒன்னா சிலை ஒரலேக்கா நிக்கிறார் இப்படி.
அவர் உரல காட்டிக்கு நிக்கலப்பா, அமிய காட்டிக்கு நிக்கிறார். டேய், அண்ணா சிலை விரல காட்டி கொண்டு நிக்கிறார்.
அவரை சிலைக்கு போனா ஜொரங்க பாதை, கிழக்க போனா மெரினா பீச், தெற்க போனா சைதாப்பேட்டை தேனாம்பேட்டை, வடக்கு போனா ஜிகுபுரம் சென்ட்ரல், மேற்கு போனா ஆர்காட் ரூட், மேற்கு மாம்பழம்.
ஆமா,
4 மூலையில ஒரு மூலையில குழந்தை வச்ச மணி ஊர்ல பார்த்து அங்க கூட கிடைக்கல.
கடைகளே.
அப்படியே சொஞ்சி பக்கம் போன ரெட்டமூல சந்து ஓப்பமர சாலை.
அட பாவி, செஞ்சி பக்கத்துல ரெட்டமலை சந்து, வேப்ப மர சாலை.
ராஜா தேசிக கொடி கட்டி பறப்பார். குதிரையில டப்பாக்கு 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 டப்பான்னு லாட சத்த கேட்கும்.
ஆமா,
அந்த ஆண்மலை பெண்மலை அங்கே பார்த்தா கடிக்கல.
கடைகளே.
அப்படியே திருமண குஞ்சி வரம்.
டேய், காஞ்சிபுரம்.
அண்ணாதுரை முதலமைச்சர் 1968 பிறந்த அந்த இடத்துல இருந்தார். அவரும் பார்த்தா அங்கே கூட கிடைக்கல.
கடைகளே.
இப்ப நம்பர்ல போட்டு கொடு 10 ஊர்ல கேட்கிற ஓரான்ட்டாங்கோ.
அப்படியே போடுறேன்.
மகராச ஊருக்கு வந்துக்கிறேன். என்ன ஊர் இது?
ஆனந்தல் பட்டி.
அனந்தல் பட்டிக்கு வந்துக்கிறேன்.
அனந்தல், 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 அனந்தல்.
அனந்தல், அனந்தல். நீங்க வந்துக்கிற இங்க தெரிஞ்சுக்கடா கண்டு வந்து வைப்பறக்க நம்பர்ல போட்டு விடு. 10 ஊர்ல கேட்கற ஓடுறான்ட்டாங்க எய்த்தாலமா.
அப்படியா?
மகராச ஊருக்கு வந்துற புண்ணியமா ஊர் இது.
இப்ப நம்பர்ல போட்டு கொடுக்கணும்.
போட்டுக்கிட்டே வா, கண்டுபிடிச்சிடுவேன் நான்.
ஏ போடுறேன்.
அவ போன இடம் கண்டுபிடிப்பேன்.
ஒண்ணு மேல. ஏ ஒண்ணு மேல ஒண்ணு, ரெண்டு, அது மேல ஒண்ணு போட்டா மூணு, நாலு, அது மேல ஒண்ணு போட்டா அஞ்சு, கபாக்குன்னு ஒண்ணு போட்டா ஆறு, செடி கொடி இருப்பது ஆற்காடு.
ஓகே பாட். அது மேல, அது மேல, அது மேல, கபாக்க தூக்கி பாட். செடி கொடி இருக்குது என்னது? எப்பா பூலார் கவுண்டர்
அட பாவிங்க, புளியார் கவுண்டர்டா.
சலாம் சலாம் இருக்குது, நமஸ் இருக்குது, உனக்கு வணக்கம் இருக்குது.
இருக்குதோ இருக்குது இருக்குதோ. டேய், ஆமா ஆமா
ஆற்காடு பஸ் ஸ்டாண்டுக்கு போய்க்கிற வர சரியா குடுக்கிற உனக்கு சமாக்கு. ஆற்காட்டுக்கு போய்க்கிற நம்ம தேவிக்கு அப்புறம் போனா பஸ் இருக்குது அங்க.
ஆமா ஆமா, விடாதடா விடாத, போய் தேடி பாரு, விடாதடா, நிக்கி அவளை போடா. ஏய் ஏய் என்னடா? ஏய் ஏய் என்னடா? ஏய் குப்பா,
டப்புக்கு டப்புக்கு நடிக்குது, கபில் கபில் எழும்புது.
என்னது?
ஆஹா, சத்தியமங்கல காட்டுல வீரப்பன் ஐயா இருந்தார்.
டேய், ஆமா
வீரப்பன் ஐயா வச்ச குறி தப்புறதில்லை. எப்ப ரிவால்வர் ரீட்டா தமிழ்நாட்டிலே அவர்தான்.
ஆமா.
ரெண்டாவது குருவிக்காரன் செய்யாறு பக்கம் மோரண மோரண பார்த்தா அரும்பத்தி காட்டுல இருக்கிற கோப்ப நான் வச்சு குறி எப்பவுமே தப்புறது இல்ல.
ஏ ஏ தப்பாது.
நான கால் மேல உத்து உத்து பாக்குறேன், டப்புக்கு டப்புன்னு அடிக்குது, கபில் கபில் எழுது. ஆனா
ஐயோ டேய் என்னடா?
நீ ஆட அலர்ட் ஆயிடுறப்பா.
ஐயோ ஐயோ டேய்
வச்சு குறி தப்புறது இல்ல, சரியா குடுக்கிற உனக்கு சமாக்கு சமாக்கு.
டேய் டேய் ஐயோ
ஓ பயப்படுறது உண்மையிலே சாமி, நான் உன்னை அடிப்பினா?
என்னடா டேய்?
மகராசா வகுத்துல கூண்டு பூச்சி நெளிஞ்சுக்கிட்டு இருக்குது, அதான் குறி வச்சு நீ பயந்து புட்டே சாமி.
ஆ குப்பா சாப்பாடே ஏத்துக்க மாட்டேங்குது குப்பா.
எங்க இந்த ரத்த பரவ நீர் கட்டு உடம்பு அவ்வளவும்.
குப்பா
10 வயசு பைய புத்தனா பொதியில வீதி புடுவேன்.
நான் வீந்துருவேன் குப்பா.
அதுக்கு வயிற்று பறிக்குது இந்த கூண்டு பூச்சி ஒழிச்சு விடு வகுத்து பார். இங்க பார், இப்ப தொப்பு புல் வழியா தெரிந்து பார்.
டேய் தொப்புளு வையா தெரிந்து பாருன்னு சொல்றா.
கூண்டு பூச்சி ஒழிச்சு புடு.
டேய் அதுக்கு எதனா மருந்துக்குதாடா?
வச்சுக்கிறேன் சாமி, சாமி உனக்காகவே வச்சுக்கிறேன் பீயில மருந்து.
ஆ ஓ என்னது பீலியா? ஐயோ பையில மருந்துன்னு சொல்றா.
ஓ பையில மருந்து விட்டு தள்ள நீட்டு கையா டிகிரி பார்த்து மருந்து கொடுக்குறேன்.
டேய் ஆ பாரு பாரு பார்த்து சொல்லு.
பாவம் நல்லா இருக்கணும் உங்க குடும்பம். ஆத்து மணல மூத்திரம் மேஞ்சினா உங்களுக்கு நுர கலம்புதா?
ஆ உண்மைதான் குப்பா, உண்மைதான் குப்பா.
காஞ்ச பண ஓலையில மூத்திரம் மேஞ்சினா சல சலன்னு சத்தம் வருதா?
ஆ உண்மைதான் முருகா குப்பா, உண்மைதான்.
கேட்கிற முருகரை தை மாச கிருத்திகை அதுவும் முருகரை வேண்டி தர பழிக்கும் உனக்கு.
ஏ ஆகட்டும்.
முருகா சண்முகா கடம்பா கார்த்திகேயா மகராச மருந்து கேட்கிறா தேர்பாசால் மகராச இருப்பாரா இல்ல சத்தி போடுவாரா சொல்லு.
ஏ
என்ன சொல்ற? அடுத்த தை மாச கிருத்திகை அதுவா தவசம் கும்பிடு போறாங்களா இவங்க?
ஐயோ
மகாராசா இருந்தா எந்த ஊர்ல தக்கியல் பக்கம் சொந்த ஊர் பள்ளிக்கூடம் வீடு வரடா படுக்க போடுற புள்ள குட்டிகளா ராவலே டூம்லெட் கடிக்க நரி முசலடிக்கு போடு வேட்டி கைனி வலிக்கு. மகராசே நல்ல நேரம் பார்த்து என் பொண்டாட்டி ஏழாவது பொண்டாட்டிக்கு பூல் போட்டு தண்ணி ஊத்துவார்.
டேய், உன் பொண்டாட்டிக்கு
எவரு கூழு கம்பு கூழு அள்ளி டப்பாவில கொட்டுவேன்.
அப்படி விலாவரியா சொல்றான்.
கரைசி காலையில குடிப்பா. அதான் சொன்ன, நம்ம பேச்சு நம்ம வாயில புள்ள, உம்மல் பேச்சு நம்ம வாயில நொயில.
டேய் டப்பா இல்லை என்னவோ போடுறேன்னு சொல்றியாடா பாவி. டேய் அட அப்பா குப்பா, அதுக்கு எதனா வைத்தியம் இருக்காடா?
எவரு கூழு கருப்பு பொட்டுக்க பிடிச்சிருமா அந்த ஜனம்.
புடிச்சாடுறேன்
எவுரு கூழோ கம்பு கூழோ தடுவும், யாருக்கும் தெரியக்கூடாது.
தடவுறேன்
கபாக்கத உயிர் கோழி ஒவுத்துள்ள முழுங்கு உள்ளக்கிற கூட்டு பூச்சி கோழி ஒண்ணுன்னா பொறுக்கி சாப்பிட்டுடும், வயிறு காலியா போடும்.
முயங்கிட்டா போடிக்கிடும். அப்ப அது கோழி வெளியே வர்றது எப்படி?
அரே காட்டு பூனை ராவேட்டி போய் காட்டு பூனை பிடிச்சிட்டு வரேன்.
ஏ
யாருக்கு தெரியாது. கோழிக்கு அப்படி கூத்துரி அங்க வந்து போய் காட்டு பூனை அப்புறம் உயிரோட முழுங்கும்.
அப்படியே லொபக்குன்னு முயங்கிறேன்.
அரே உள்ளக்கார கோழி பூனை அது கபிக்கும்.
இப்போ அந்த கோழியை பூனையை வெளியே வர்றது எப்படி?
கருவாட்டுக்கு மண்டை இப்போ ஒரு எந்த கரோடு வாங்கி உட்கார நெருப்புல போட்ட தீச்சி இப்படியே சூத்த பின்னாடி காமிச்சைப்பார். கருவாட்டை வாசலுக்கு போட புதக்கடவுடு வந்து பார். உன் நோயாத்துப்படியா ஓடிப்பட போ.
ஆஹா ஏ குப்பா, MBBS படிச்ச டாக்டர் கூட ஒண்ணும் பண்ண முடியாதுடா உங்ககிட்ட.
நம்மளுக்கு நம்ம ராஜா, நம்மது எமராஜா, நரிக்குறவ கூப்பிட நம்ம நல்லா இருக்க குடும்பம்.
நல்லா விரிக்குது.
ஆ
ஏ குப்பா, உன்ன படிப்பு வாசனை இல்லாத உன்ன அந்த காலத்துல இருக்கிற மாதிரியே கோமணம் கட்டிக்கிட்டு இருக்கிறீங்களாடா? எங்கடா உங்களுக்கு எங்கடா எங்கடா எங்கடா? டேய் படிப்பு வாசனை தீராடா, கோமணம் கட்டிக்கிறீங்களா அந்த காலத்துல இருக்கிற மாதிரியே?
ஓ என்னப்பா அடிக்கிறப்பா, என்ன சொல்ற நீ அப்பா?
உண்மையை தான் சொல்ற, படிப்பு வாசனை தெரிந்தாடா உனக்கு.
எங்க சொல்லி தராங்க கவர்மெண்ட்ல சாமி நம்மளுக்கு?
என்னது கௌரவ முட்டிலையா? டே கௌரவ முட்டுடா.
இப்ப ஆரம்பிச்சு நம்ம எம்ஜிஆர் ஜெயலலிதா அம்மா இருந்தாங்களே, எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டாங்க.
ஆமா எப்படி?
கல்லாமையா இல்லாமல தமிழ்நாட்டில் ஒரு பார்டர் இது.
ஏ
அது நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் தானே இது.
ஆமாமா ஆமா.
அனந்தல் திருவண்ணாமலை மாவட்டம் தாலுகா போலூரா அவலூர்பேட்டை.
கீழ்பெண்ணத்தூர் தாலுகா.
திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் தாலுகா அனந்தல். இங்க யாருமே படிப்பு வசதியில இருக்க கூடாது. ஓ அடிப்படைக்கு கல்வி திட்டம் வந்தாச்சு. பசங்கெல்லாம் பென்சில்ல பறக்கிற மாதிரி வரைபடம் வரைஞ்சாச்சு. முன்ன பெண்ணு உட்கார்ந்து இருக்கா, பின்னாடி பையன் உட்கார்ந்து இருப்பான். தற்போது இதான் பென்சில் எனக்கு. மாவட்ட கலெக்டர், திருவண்ணாமலை மாவட்ட கலெக்டர் முருகேஷ் கூப்பிடுறார், குப்பா இங்க வாடான், நீ வந்து 500 பேர் சங்கத்துக்கு தலைவனாக்கிற, உங்க ஜாதி ஜனம் திருந்த வேண்டும், கல்வி அறிவு தேவை. இந்த கல்வி அறிவு பெற என்றால் படிக்கணும். அடிக்கிறாரு பத்தாவது வாத்தியார்.
ஏ
வந்த வாதியார் முதலியார் என்ற சேர்ந்த வாதியார் எங்க கூட்டத்தில் கலந்துக்கினார். உருக்கமா யாரை பத்தி பேச சொல்றார் தெரியுமா? இந்தியாவுக்கு முதன் முதலாக சுதந்திரம் வாங்கி கொடுத்த புண்ணியவான் யார்? ஆரம்ப கேள்வி இதான். மகாத்மா காந்தி தான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தார் 1947ல. அவர் நோட்டை பாருங்க, அதாவது ரூபா நோட்டை பாருங்க, உருவ தலை இருக்கும். ரூபா நோட்டை பாருங்க, மகாத்மா காந்தி உருவ தலை. ஏன்னா அவர் சுதந்திரம் வாங்கி கொடுத்தார், அதனால தான் அழியா செலமா ரூபா நோட்டை பதிவு வச்சுக்கிறாங்க மகாத்மா காந்தி தலையை. பின்னாடி நோட்டை திரும்பி பாருங்க, 15 மொழி அதுல வரிசையா இருக்கும் ரூபா நோட்டில். அந்த 15 மொழியில ஒரு மொழி மட்டும் ஆங்கிலம் இருக்கும். 1947 ஆண்டவர் வெள்ளக்காரன் அமெரிக்காக்காரன், அவன் மொழியை இந்தியாவோட பொது மொழி ஆக்கிட்டாங்க.
ஆமா. ஏ
இந்த ஒரு மொழியிலே கத்துக்கிட்டீங்கன்னா Washington, Kuala Lumpur, Singapore, Malaysia, Japan, America, Iran, Iraq மேல நடுவில் பேய்வு குப்பா.
ஆஹா.
இந்த ஒரு மொழி கத்துக்கோ, உன் ஜாதி ஜனத்துக்கு சொல்லிக்கோ. நீ 500 பேர் சங்கத்துக்கு தலைவர் அடிக்கிறாரு. என்ன செய்யுது? உருது தெரியும், மராட்டி, குஜராத்தி எல்லா மொழியும் தெரிஞ்சாலும் சங்கிலி கொத்த மொழி ஆங்கிலம் தெரியல. ஒரு வாரம் ரெகுலர் கொடுத்தாரு எனக்கு.
அப்படியா?
அவர் வந்து பெருமையா பேசிட்டேன்.
எப்படி எப்படி?
மாவட்ட கலைஞர் முருகேசன் நான் பரிசு வாங்கிட்டேன் செய்யார்ல.
அப்படியா?
ஆ ஆ, சொல்றேன் சாமி.
சொல்லு சொல்லு, சொல்றாடே குப்பா, சொல்றா, கரெக்டா சொல்றா பார்க்கலாம்.
Hello. Mahatma Gandhiji greatest many great man. இதுக்கு தமிழ் லாங்குவேஜ் சொல்றார். பல மனிதர்கள் சிறந்தவர் யாருன்னு சொன்னால் மகாத்மா காந்தி ஒருவர் தான். Greatest many great man glimpses புகழ்பெற்ற world history later to daughter sacred marriage வேத்த புவராட்சி சாப்பிட்டா லாங்கஸ்ட் உட்கார mind ரொகேசம் refreshment. A don't not play game every day. அப்பாடா, விழுந்தார் பாரியா போலார் கவுண்டரு.
நல்லா தான்டா பேசு.
அப்பாடா, மேரு மலையா நெடுங்கோண மலையா கவுந்து போச்சு போ.
எப்பா நல்லா
நெடுங்கோணம் அந்த கோண மலையா கவுந்து போச்சு.
மெதுவா பேசுறா டேய், ஆவேசப்படாதடா.
அப்பா. Mahatma Gandhiji every day we shall be unbeat for work without a planes to make a duel. Mahatma Gandhiji Johannesburg, South Africa. There he was reading leap application comfort, but soon relief that becomes such many things and expenses get himself free from the washerman. Who was not punched Paul? So the later hair cutting one day coat with a collar and this much attention. Little things be love and failure hard working man any time. என்ன இது மவுண்டன் மங்கியா இப்படி எகிரி உட்கார்ந்து? Sit down. Mahatma Gandhiji any time hard working man. Understand Kuppa, understand. அடிச்சார். அவர் அடிச்ச அடிக்கிற தழும்பு தான் இன்னைக்கு நரிக்குறவனுக்கு கோமணத்துக்கு அடிக்கிற ஆங்கிலம் சரளமா பேச வைத்தது. எப்படிதான் பேச விட இள சிறார்களே, இள சிறுமிகளே, எதிர்கால அனந்தலுக்கு நீங்கள்லாம் வாரிசுகளே. படித்து பட்டமளை பெற்று 32 மாவட்டமா இருந்தது இன்னைக்கு 38 மாவட்டமாச்சு. டபுள் டபுள் மாவட்டம். விழுப்புரம் மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், ஆரணி மாவட்டம் ஆக போகுது. காஞ்சிபுரம் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், வேலூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம். எப்படி டபுள் டபுளாக மாவட்டங்கள் ஆகிவிட்டது. 38 மாவட்டம் ஆகிடுச்சு. 32 தான் இருந்தது, இன்னைக்கு மேலே 6 கூடி போச்சு. ஆகவே எந்த மாவட்டத்து அரசாங்கத்தில் கவர்மெண்ட் நீங்கள் வேலை செய்தாலும் யார் விவோ? திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் தானே? கீழ்பெண்ணாத்தூர் தாலுக்கா அனந்திலிருந்து விவோ வந்துகிறாருப்பா கிராமத்துக்கு. RI, tahsildar, headmaster, doctor, advocate, peace inspector, ஒரு பிஎஸ்டிசி கண்டக்டர், டிரைவர் என்று சொன்னால் அனந்தலுக்கே பாரம்பரியமாக பெரும் எடுத்துக்காட்டாக வளர்ந்து கொண்டிருக்கும். கல்வி என்பது ஒரு கண் ஏன்னா குருடருக்கு சமம். இளம் வயதில் படித்து முதியோராகி பென்ஷன் பார்க்குற அழிய பொருளாக திகழக்கூடியது கல்விதான். இரண்டு குருவிக்கார கோபத்தில் இங்கிலீஷ் பேசுறாயா?
சில பேருக்கு கேலி கூத்தா கூட இருக்கலாம். வரிகளை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். கங்குக்கரை காணாத கடல், கடற்கரையானா இது வரைக்கும் கண்டுபிடிச்சிக்கிறாங்களா? கடற்கரை யாரும் கண்டுபிடிக்க முடியல. உலக உருளிதான் வந்தார் மெகல்லன். எங்க ஆரம்பிச்சாரோ அங்கதான் வந்து நிற்கிறார். முப்புறம உப்பு நீரால் சூழப்பட்ட பாரத கடல் ஓர் பகுதிதான் அனந்தல் கிராமம். பாத் மே தேகா ஜாய்கா.
ஜாகா ஜாகா ஏ குப்பா, இங்க வாடா இங்க எப்பா.
ஆ சொல்லுங்க சாமி.
காலையில உன் பொண்டாட்டி வந்தாடா.
என்னன்னு சொல்ற சாமி?
உன் பொண்டாட்டி என் வீட்டுக்கு வந்தா சொல்றடா, நீ தான் அடிச்சு விட்டியாமாடா.
இது வரைக்கும் ஏன் சாமி சொல்லல? ஆமா சாமி, கோவத்தில் அடிச்சேன். அப்போ ரிவால் ஒன்று வச்சிருந்தேன் விட்டேன். ரிவால் கூட வேட்டைக்கு போறதுக்கு இல்லாத அல்லல் பட்டுங்கிறேன்.
உன் பொண்டாட்டி வந்து என்ன கேட்டா, என் வீட்டுக்காரர் வந்தா சொல்லாத, நாட்டாமே நான் இங்கே இருக்கிறேன் அப்படின்னு பல்குண்டு வியாபாரத்துக்கு வந்துக்கிறா.
ஆ ஓ சாமி, கூப்பிட்டு பாரு, சக்கரேன்னு கூப்பிடு.
ஓ
அவ குரலை கேட்ட உடனே ஓடி வருவான்.
ஏன் கூப்பிடுறேன், இதோ கூப்பிடுறேன்.
கூப்பிடு சக்கரேன்னு.
சக்கரை
ஏன் அவளை போட்டு நக்கற?
ஏண்டா
சக்கரைன்னா நக்கிறது தான் வரும்.
அட பாவி.
சக்கரே ஆவ் இதராவ்
ஓ சக்கரை, ஓ சக்கரை, ஓ
ஆவ் ஆவுன்னு ஆ வந்துட்டார். ஆவ் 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 பாத்தியா, பொண்டாட்டி வந்துட்டா பார். அப்போ இவ்வளோ நாளா நீ தான் வச்சிருந்துக்கிற.
ஆ யாரு?
இப்பதான் தெரியுது ஏதோ மர்மம் நடந்துக்குது.
அட பாவி,
நானும் பார்க்குறேன், மர்மத்தை சொல்லாதே போலார் கவுண்டர.
டேய் புள்ளியார் புள்ளியார் கவுண்டர்டா.
இப்பதான் தெரியுது.
டேய்
ஏழாவது பொண்டாட்டி இவ தான் பூதகின்னு சொல்லுவாங்க இவளை. ஆமா. அரே சாமி, நாங்க ரெண்டு பேரும் இங்க எங்க போறோம் தெரியுமா?
எங்க போறீங்க?
பட்டணம் தான் போக போறியா? அங்க பச்சை பண்ணி பூசையெல்லாம் சுத்தி சுத்தி வித்து வர பட்டணம் தான் போக போறியா? ஓ பட்டணம் தான் போக போறியா? அங்க பச்சை பண்ணி பூசையெல்லாம் சுத்தி சுத்தி வித்து வர பட்டணம் தான் போக போறியா?
பட்டணம் தான் போக போறையா?
8 மணிக்கு ரயில விட்டு விடுவான் வெள்ளைக்காரன். அந்த நாள்ல நடந்த உண்மை இது. 8 மணிக்கு ரயில விட்டு விடுவான் வெள்ளைக்காரன். சட்டுடு புறப்படவே பாலம் தாண்டி ஓட போனா. நாங்க ரெண்டு பேரும் பாலம் தாண்டி வியாபாரத்துக்கு ஓட போனா அவன் கொட்டுவான ஓடி வந்து முதுகு மேல கும்பு கும்புன்னு,
ஓட போனா
ஒட்டுவானம் ஓடி வந்து முதுகு மேல குத்திக்கினே,
கொட்டுவான ஓடி வந்து முதுகு மேல கும்பு கும்புன்னு.
ஒட்டுவானம் மோதிக்கினே முதுகு மேல குத்திக்கினே.
1947க்கு முன்னே வெள்ளைக்காரன் அமெரிக்காக்காரன் தான் ரயிலை கண்டுபிடிச்சான். ரயிலை கண்டுபிடிச்சது அமெரிக்காக்காரன் தான் ரயிலை கண்டுபிடிச்சான். கேட்டு போட்டாங்கன்னு சொல்லிட்டு தண்டவாளத்தை அந்த பக்கம் நாங்கள் தாண்டக்கூடாது. அப்படி தாண்டிட்டு வச்சுக்கா, அந்த வெள்ளைக்காரன் தொப்பிக்காரன் வந்து எங்களை முதுகு மேலே குத்துவான் பாரு, அப்படி குத்துவான். அப்போ
எப்படி எப்படி எப்படி
அதுக்கு இவன் ஒரு பாட்டு பாடு.
பாரு.
ரயில் எந்த பக்கம் போகும் மேடம் மாமா, அதை எத்தனை குறைக்க வேண்டாம் பார்க்க வேண்டாம் கிண்டி, எந்த பக்கம் போகும் மேடம் மாமா?
ரயிலு எந்த பக்கம் போக மாட்டா மாமா, ரயிலு எந்த பக்கம் போக மாட்டா, தண்டவாளம்
இப்படி பூண்டி கொல்லாபுரம் பக்கம் போகுதா? ரயில் பக்கம் போகுதா? கொலைபாலச செங்கல்பட்டு மார்க்க தாண்டுதா?
அம்பத்தூரை தாண்ட வேணும் குட்டி, நாம அம்பத்தூரை தாண்ட வேணும் குட்டி. அங்க ஆவடி குறுக்கு வந்து முட்டு மடி கிட்டி, அம்பத்தூரை தாண்ட வேணும் குட்டி. சம்பரம் பட்டாபிராம கட்டி, அங்க தனியாக போகும் அங்க வில்லி பக்கம் ஒட்டி, சம்பரம் பட்டாபிராம கட்டி. கடம்பத்தூர் செவ்வாய்ப்பேட்டை திண்ணலூர் வாகும், கடம்பத்தூர் செவ்வாய்ப்பேட்டை திண்ணலூர் வாகும். அச்சமா இருந்திடாத அரக்கோணம் போய் சேரும் ரயில். அப்படி போய் இப்படி வருதுப்பா ஜிகுபுகு ரயில். அங்கிருந்து 8 மைல் தானே, அங்கிருந்து 8 மைல் தானே. அந்த ஆண்டவன் முருகன் வாழ்வான் திருத்தணிகை தானே, அங்கிருந்து 8 மைல் தானே.
தட்டோ தடுமாடி வாடி மானே.
நீ தட்டோ தடுமாடி வாடி மானே. கவி வையாபுரி பாட்டு பாடி வாழலாண்டி தேரே. தட்டோ தடுமாடி வாடி மானே. எப்படியா பாட்டு பாடிக்கிட்டே ஜிகுபுரையில் வந்து கொண்டிருக்கிறேன்.